அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமக போட்டியிடக்கூடிய தொகுதிகள் எவை? அன்புமணி அணியினுடைய உத்தேச வேட்பாளர்களின் பட்டியல். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் தந்தை மகனுக்கு இடையேயான மிகப்பெரிய மோதல் நடைபெற்று வருகிறது. ராமதாஸ் நானே தலைவர் என்று கூறி வருகிறார். இதேபோன்று அன்புமணி ராமதாஸ் ஒரு பக்கம் நான் தான் தலைவர் என்று கூறி வருகிறார். இருவருமே இதுவரையிலும் போட்டி போட்டுக்கொண்டு இவரது ஆதரவாளர்களை அவர்கள் நீக்குவதும் அவரது ஆதரவாளர்களை இவர்கள் நீக்குவதுமாக தொடர்கதையாக இருந்து வருகிறது. மேலும் வரும் தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றுள்ளோம் என அன்புமணி ராமதாஸ் அறிவித்துள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி ராமதாஸ் என இருவரும் கூட்டாக சேர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோடு கூட்டணி அமைத்துள்ளது, வரும் தேர்தலில் அவர்களுக்கான தொகுதியை நாங்கள் ஒதுக்கிவிட்டோம், வரும் தேர்தலில் திமுகவை வீழ்த்துவோம் என செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார்கள். அதே சமயத்தில் எத்தனை தொகுதி என்பதை அவர்கள் முறையாக அறிவிக்கவில்லை என்றாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி பதினெட்டு தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டிருப்பதாகவும் ஒரு ராஜ்யசபா சீட்டை கேட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. கடந்த காலங்களில் இருபத்தி மூன்று தொகுதிகளை பெற்று போட்டியிட்டார்கள். இந்த முறையும் இருபத்தி மூன்று தொகுதிகளை கேட்டார்கள். அதே சமயத்தில் ராமதாஸ் தனி அணியாக செயல்பட்டு வருவதால் அவ்வளவு தொகுதிகளை ஒதுக்க முடியாது என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் பதினெட்டு எம்எல்ஏ சீட்டுகள், ஒரு ராஜ்யசபா சீட் அன்புமணி அணிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் அன்புமணி அணியை சார்ந்த மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்து வருகிறார்கள். அவர்கள் மூவரையுமே ராமதாஸ் சமீபத்தில் நீக்கியிருந்தது அனைவருக்கும் தெரிந்திருக்கும். மேலும் அன்புமணி அணி கேட்கக்கூடிய தொகுதிகள் எவை என்பதை நாம் காணலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி அல்லது திருத்தணி தொகுதி, சென்னையில் வேளச்சேரி தொகுதி, செங்கல்பட்டு மாவட்டத்தில் சோளிங்கர் தொகுதி, திருப்போரூர் தொகுதி, வேலூர் மாவட்டத்தில் அணைக்கட்டு தொகுதி, ஆற்காடு தொகுதி, திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர் தொகுதி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி, விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி அல்லது விக்கிரவாண்டி மயிலம் தொகுதி, கடலூர் மாவட்டத்தில் விருத்தாச்சலம் மற்றும் நெய்வேலி தொகுதி, அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் தொகுதி, மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை அல்லது பூம்புகார் தொகுதி, சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் ஓமலூர் தொகுதி, தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி, பெண்ணாகரம் அல்லது பாப்பிரெட்டிப்பட்டி என்ற பதினெட்டு தொகுதிகளை அன்புமணி தரப்பு கேட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தொகுதிகளை அப்படியே அதிமுக ஒதுக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனெனில் கடந்த காலங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக இந்த தொகுதிகளில்தான் போட்டியிட்டு வருகிறார்கள். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். கடந்த தேர்தலில் அவர் கீழ்வேலூர் தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். இந்த முறை அந்த தொகுதியை அவருக்கு கேட்பார்கள் என்று சொல்லப்பட்டு வந்தாலும் கூட நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு செல்வாக்கு இல்லை. வட தமிழகத்தில் குறிப்பாக திருவள்ளுவர், காஞ்சிபுரம், சென்னை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், அரியலூர், சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்களில்தான் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக இருந்து வருகிறது. இந்த மாவட்டங்களில் போட்டியிட்டால் அவர்களது வெற்றியும் உறுதியாகும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் அன்புமணி அதிமுகவோடு கூட்டணி வைத்ததை ராமதாஸ் ஏற்கவில்லை. மேலும் அன்புமணியை பழிதீர்த்து கொள்ளவும் எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவதற்காகவும் ராமதாஸ் திமுக கூட்டணியோடு பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ராமதாஸ் தரப்பு பதினெட்டு தொகுதிகளை திமுகவிடம் கேட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் திமுகவோ வெறும் மூன்று தொகுதிகளை மட்டுமே ராமதாஸ் தரப்புக்கு தர ஒப்புக்கொண்டு விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் ராமதாஸ் தரப்பு கடுமையான அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. நாங்கள் ஒரு காலத்தில் தமிழகத்தில் வலிமையான கட்சியாக இருந்தோம். மேலும் அன்புமணி அணிக்கு அதிமுகவில் பதினெட்டு தொகுதிகளை ஒதுக்கி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு வெறும் மூன்று தொகுதிகளா, இது தேவையில்லை என்ற மனநிலையில் ராமதாஸ் இருந்தாலும் திமுக தரப்போ ஸ்ரீகாந்தி, ஜி கே மணி மற்றும் அருள் போன்றவர்களுக்கு மட்டுமே தொகுதிகளை ஒதுக்க முடியும். இதை பெற்றுக்கொண்டு நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வாருங்கள், வரும் காலத்தில் பேசிக்கொள்ளலாம் என கூறியிருந்தாலும் ராமதாஸ் இதனை ஏற்கவில்லை. திமுகவிடம் அவர் கேட்ட பதினெட்டு தொகுதிகளுக்கு பதிலாக ஒரு பத்து தொகுதிகளை கொடுத்தால் கூட திமுக கூட்டணியில் இடம்பெறுவார். இல்லை என்றால் தவெகவோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.